வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ. பாவி நெஞ்ச என்ன செஞ்ச, உந்தன் பேர சொல்லி கொஞ்ச, என்ன கொன்னாலும் அப்போதும் உன் பேர சொல்வேனடி.
கருணாகரன் அங்கிள் இப்போ எப்படி இருக்காருன்னே தெரியலையே. எல்லாம் என்னால தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் கடவுளே, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை? என்ன பார்த்து ஒரு மனுஷன் இப்படி ஒரு நிலைமைக்கு, என்னால் ஏற்றுக்கவே முடியலை இதை. அவங்க ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? இவன் இப்படி உட்காந்துருக்கான், ஏதோ கப்பலே கவுந்து போன மாதிரி. டேய் அருண், சொல்லுடா மச்சான். டேய், நீ இன்னைக்கு காலேஜ் கிளம்பலையா? என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இவ்வளோ சோகமா உட்காந்துருக்க? இல்லடா சஞ்சய், எனக்கு இன்னைக்கு மனசே சரியில்லை. ஏன்டா என்னாச்சு? டேய் என்னடா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீயே இப்படி பேசலாமா? மச்சான் அதே தாண்டா நானும் கேக்குறேன், எல்லாம் தெரிஞ்சு நீயே சோகமா இருக்கணும் சொல்லு. ஓ, நடந்த உண்மை என்னன்னு உனக்கு தெரியும். அவங்க காரணம் இல்லாம உன் மேல கோவப்படுறாங்க, உன்னை பார்த்து டென்ஷன் ஆகுறாங்கன்றது உனக்கு தெரியும், உன் மேல தப்பே இல்லைங்கிறதும் உனக்கு தெரியும். அப்புறம் ஏன்டா நீ ஃபீல் பண்ற? ம், இப்போ நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கிறியா நீ? டேய் மச்சான், நீ என்னதான் சொன்னாலும் என்னோட மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குதுடா. எல்லாரும் என்ன தப்பான கண்ணோட்டத்திலேயே பாக்குறாங்க. எனக்கு அது ரொம்ப வேதனையை தருதுடா. டேய் அருண், நீ யாடா இப்படி பேசுற? ம், எல்லாருக்கும் ஸ்போர்ட்டிவா இருக்க வேண்டாம் நீ. நீயே இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல. என்னை என்னடா செய்ய சொல்ற? எல்லாரும் என்னை குற்றவாளியா பார்க்கும்போது என்னையே அறியாம என் மனசு கலங்கிடுது. எல்லாரும் என்னை என்னென்னமோ பேசியிருக்காங்கடா, அதெல்லாம் என் மனசு பாதிச்சதே இல்லை. ஆனா நேத்து மது அப்படி அழுதுட்டே பேசுனது என்னை ரொம்ப பாதிச்சிருச்சுடா. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான்? நேத்து அவ இவன் சட்டையை பிடிச்சி என்னென்ன கேள்வி கேட்டா அதுக்கு அவன் மேல கோவப்படுவான்னு பார்த்தா அவ அழுத நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். டேய் மச்சான், எனக்கு தெரியாம ஏதோ நடக்குது போலயே. டேய், நான் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா இப்படி பல காமிச்சிட்டு இருக்க? இல்லடா மச்சான், எனக்கு தெரியாம உன் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடுது, அதை நினைச்சே சிரிச்சேன். என்ன? இல்லடா மச்சான், நேத்து அவன் உன் சட்டையை பிடிச்சி என்னென்ன கேள்வி கேட்டா அதுக்கெல்லாம் உனக்கு கோவம் வரலையா? ம், அவ அழுத நினைச்சு இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியே, என்னடா என்ன நடக்குதுங்க? மச்சான் சொல்றதும் கரெக்ட் தான். நான் ஏன் அவன் அழுததை நினைச்சு ஃபீல் பண்றேன்? டேய் அருண், உனக்கு என்னடா ஆச்சு? இவன் கிட்ட வேற உளறிட்டியா? இவன் இனி என்னென்னமோ நினைக்க போறான். என்னடா மச்சான் பதிலே காணோம். டேய், நான் என்ன சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா நீ என்ன வேற மாதிரி கேள்வி கேட்டு என்னவே குழப்புறடா. டேய், என்ன இருந்தாலும் தப்பு என் மேலதான் இருக்கும்னு தோணுதுடா. என்னடா சொல்ற? உனக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா? இல்லடா மச்சான், மது என்னை பத்தி கேட்டப்பயே அவகிட்ட ஓப்பனா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும். அப்பயே சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல. என்ன பிரச்சனை வந்திருக்காது? கருணாகரன் அங்கிள் உன்னை பார்த்து டென்ஷனா இருக்க மாட்டாருன்னு சொல்ல வரியா? ஆமாடா, எனக்கு ஒண்ணு புரியல. கருணாகரன் அங்கிள் உன்னை பார்த்து டென்ஷன் ஆனது உனக்கு பிரச்சனையா, இல்ல மது உன்னை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்காளேன்றது உனக்கு பிரச்சனையா? ம், அச்சச்சோ, இவன் திரும்ப திரும்ப நம்மளை மடக்கி மடக்கி அங்கேயே வந்து நிக்கிறானே, எப்படியாவது பேச்ச மாத்தணும். டேய், நான் அப்படி சொல்ல வரலடா. அன்னைக்கே சொல்லியிருந்தா அவளாவது ஓரளவுக்கு நம்மளை பத்தி புரிஞ்சிருப்பாளேன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. டேய் மச்சான், நல்லா சமாளிக்கிறடா. டேய் சஞ்சய். என்ன? டேய், மதுவே என்னை புரிஞ்சுக்கல. ராஜு ராஜு என்னடா நினைச்சிருப்பான்? அவனும் என்னை பத்தி தப்பா தானே நினைச்சிட்டு இருப்பான். இனி நான் அவனை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியலடா. நான் எதுக்கு உன்னை தப்பா நினைக்க போறேன்? ராஜு சாக்க கொரடா மச்சான், பார்க்க சகிக்கல. டேய் ராஜு, டேய் எப்பா, திரும்ப பழைய கதையை ஸ்டார்ட் பண்ணிடாதடா. அதை கேட்கறதுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை. டேய் மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா. இது எதுக்கு? இல்ல, நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியே. ஆனா மது என்னை புரிஞ்சுக்கவே இல்லடா. டேய், இது நல்லா இருக்கே. ஏண்டா, இவன் என்கிட்ட முதைய உண்மையெல்லாம் சொன்னதுனால எனக்கு ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவகிட்ட நீங்க உண்மையை சொல்லியிருக்கணும்லடா. ஆனா நீங்க அவகிட்ட உண்மையை சொல்லாதது எனக்கே தெரியாது. எனக்கு தெரியுன்ற உண்மை அவளுக்கு தெரிஞ்சிச்சு, என்ன பொழந்து கட்டிடுவாடா. ஆமாடா, இந்த உண்மையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அதோ உன் பின்னாடி உட்காந்துருக்கானே ஒரு நல்லவன், அவன் தாண்டா சொன்னான். டேய், எனக்கு தெரியாம இது எப்படா நடந்தது? டேய், அவனுக்கு நான் மேகமலை போனப்பயே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்டா. மது உன்கிட்ட கார்ல கேட்டப்பயே நீ திணறின. சரி, மதுக்கிட்ட தான் சொல்ல முடியல, ராஜுக்கிட்டையாவது சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு எனக்கு. ஸோ அவன்கிட்ட சொல்லிட்டேன். ஆ, அவன் புரிஞ்சுக்கிட்டான். இனி மது எப்படி எடுத்துக்குவான்னு தான் தெரியல. அவளுக்கு பொறுமையா தான்டா சொல்லி புரிய வைக்கணும். டேய், இதை பாருங்கடா, மதுக்கு அப்பா தான் உசுறு. அப்பாவே இவன் அப்படி அடிச்சாங்கிறத என்னாலேயே ஏத்துக்க முடியல தான். இருந்தாலும் உண்மை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனா மது அப்பா மேல கொஞ்சம் பொசசிவ்டா. அவ எப்படி எடுத்துக்குவான்னு தெரியல, இதை புரிஞ்சுக்குவாளான்னு தெரியல. சரி, ட்ரை பண்ணி பாருங்க, என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏப்பா, எனக்கு உண்மை தெரியும்னு கண்டா இழுத்து விட்டாங்கடா, என்ன நச்சிருவா அவ. என்னடா மச்சான், தங்கச்சிக்கு இந்த பையன் பயப்படுற? ஏய், அவ பேருக்கு தாடா தங்கச்சி, கோவம்னு வந்துச்சு ராட்சசியாவே மாறிடுவா. அதான் பார்த்தோமே, மச்சானுக்கு அனுபவம் பேசுது. டேய் டேய், உங்க சண்டையை விடுங்கடா. ஆமா, எப்ப போய் மதுக்கிட்ட சொல்ல போறீங்க? அச்சோ, நான் போலப்பா. பின்ன அதான் நம்ம மச்சான் சஞ்சய் இருக்கான்லடா, அவன் பாத்துக்குவான் எல்லாம். என்னடா ஏன்டா சுத்தி வளைச்சு பேசுற? இழிச்சவாயன் ஒருத்தன் இருக்கான்ல, போய் அவட்ட அடி வாங்குறதுக்கும் மிதி வாங்குறதுக்கும் அப்படி சொல்லு. மச்சான், நான் அப்படி சொல்லுவேனாடா? சரி விடுடா, எப்படினாலும் மதுக்கிட்ட நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். இது எனக்கு தெரிஞ்ச உண்மைதானே. அப்புறம்டா ராஜு, இன்னைக்கே போய் சொல்லலான் இருக்கேன். எதுக்கும் இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்கடா. எக்ஸாக்ட்லி மச்சான், கண்டிப்பா எடுத்து வைக்கிறேன்.
உங்களோட இந்த பணியில நானும் சேர்ந்துக்கலாமா?
ஏய் நீ என்ன இங்க காலேஜ் போலையா?
ம், வாத்தியாரே லீவ் எடுக்கும்போது ஸ்டூடெண்ட் லீவ் எடுக்கக்கூடாதா?
ஹே அவன் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் டி, என்ன காரணம் சொல்லிட்டு இருக்க?
ம், இந்த ஹிட்லருக்கு இதே வேலை தான், எப்போ பாரு படி படின்னுட்டு. ம், பரவாயில்ல, அருணுக்காக நான் லீவ் போட மாட்டேனா? பாவம், அவன் எவ்வளோ சோகத்தில் இருக்கான். என் ஃப்ரெண்டு கூட இந்த சமயத்தில் நான் இல்லாமல் வேற யார் இருப்பா?
பரவாயில்லடா அருண், உனக்கு இத்தனை பேர் சப்போர்ட் இருக்கு, அப்ப கண்டிப்பா ஓட்டிங் உனக்கு தான். டேய் அப்பா, இத்தனை பேர் இருக்கிறது பெருசு இல்லடா, ஆனா சொதப்பாம மட்டும் இருங்கடா. அவகிட்ட எப்படியாவது புரிய வைக்கணும். அப்புறம் டேய் சஞ்சய், கருணாகரன் அங்கிளுக்கும் புரிய வைக்கணும்டா. அவரும் பாவம் என்னை பார்த்ததுனால தான் அவ்வளோ டென்ஷன் ஆனாரு. என்னை பார்த்ததுக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு. நான் என்னடா பண்றது? டேய் மச்சான் ஃபீல் பண்ணாதடா, எங்க அப்பாவுக்கு நான் புரிய வைக்கிறேன். ம் தேங்க்ஸ்டா ராஜு. அப்புறம் எல்லாருக்குமே தான் உங்களோட ஹெல்ப்பை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன்டா. டேய் அப்பா ஓவரா பண்ணாத என்ன, எந்திரிங்கடா. இப்படியே பேசிட்டே இருந்தோம்னா நேரம் போயிட்டே இருக்கும். போய் மதுவை சமாதானப்படுத்துவோம்.
சஞ்சு, மது கிட்ட நான் வேணா பேசட்டுமா?
இல்ல இந்தோ, அவ இப்ப கோவத்துல இருக்கா. யார் போனா எப்படி பேசுவான்னு தெரியாது. அப்புறம் நமக்கு தான் மனசு சங்கடமா போகும். பரவாயில்ல, என்கிட்டனா எனக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. ஏன்னா அவ கூட சின்ன வயசுல இருந்து நான் சண்டை போட்டிருக்கேன். ஓகே, நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோ. ம்
ம், புரியுது சஞ்சய். அப்ப நீயே பேசு, நான் வேணா உன் கூட மட்டும் வரேனே. ம்
ம் சரி ஓகே, வாங்க போலாம். டேய் மச்சான் நீங்க போயிட்டு வாங்கடா. டேய் நீ பேச வேணாம்டா, அட்லீஸ்ட் வந்து நிக்கவா செய்ய, உனக்காக தானே பேச போறேன். டேய் மச்சான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. ஏன்டா நேத்து கொடுத்த குடுப்பு அப்படி? ம் டேய் சரி சரி ஓகே, இங்க பாரு மச்சான், நீ இல்லாம நான் மட்டும் போய் பேசினா எப்படி இருக்கும்? அட்லீஸ்ட் ஒரு சப்போர்ட்டுக்காவது வந்து நில்லு. அவ உன்னை அடிக்காம நான் பாத்துக்கிறேன்டா. ம் டேய் நீ விட்டா ரொம்ப ஓட்டுவ, போடா போ, நானும் வரேன், போதுமா? ம் அப்படி வாடா வலிக்கு. சரிப்பா நீங்க போய் என்னோட தங்கச்சி பாருங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை போய் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏய் இவன் என்னடா இப்படி ஓடுறான்? டேய் நீ நேத்து ஒரு நாள் தான் வாங்கியிருக்க, அவன் எத்தனை நாள் வாங்கியிருப்பான் அவனுக்கு தெரியாதா?
ஹலோ, பேசுனது போதும், எந்திரிச்சு வாங்க போலாம்.
உங்க மகாராணி ஆணையிட்டுட்டாங்கப்பா, கிளம்பு. டேய் நீ வாயை மூடுறா. டேய் ஒருவேளை கருணாகரன் அங்கிள் என்னை இப்ப பார்த்துட்டாருனா?
அருண் சொல்றதும் சரிதான் சஞ்சு. பேசாம நான் ஒன்று பண்ணட்டுமா? மதுவை இங்க கூட்டு வந்துடுறேன். ம், இங்க வச்சு மது கிட்ட பேசிக்கலாம். ஓகே?
ஏய் இல்ல இந்து, இங்க வேண்டாம். மது இங்க வர சொன்னா வரமாட்டா. பேசாம உன் வீட்டுக்கு கூட்டு வந்துரு, நாங்க அங்க வந்துடுறோம். ம்
ம் சரிப்பா, இது நல்ல ஐடியா. நான் என் வீட்டுக்கு கூட்டு வந்துடுறேன். ம், நீங்க அங்க போங்க, நான் கூட்டு வரேன்.
ஆமா, என்ன சொல்லி அவளை கூப்பிட்டு வருவ?
ம், இதுக்கெல்லாமா யோசிக்கணும்? அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னா வந்துட்டு போறா. என் மேல தானே கோவமா இருக்கா, அம்மா மேல இல்லையே. ம்
டேய் உன் ஆளு சரியான ஆள் தான்டா, எல்லா பிளானும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்காளே. டேய் நீ நிப்பாட்டு என்ன, உனக்காக தான் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஏதாவது பாய் ஓவரா பேசுனேன்னு வையி, அப்புறம் எல்லாம் சொதப்பலாயிரும். பரவாயில்லையா?
டேய் சாரிடா சாரிடா, இனிமேல் இப்படி சொல்லலை. ம் அந்த பயம் இருக்கட்டும். என்ன இந்து, நீ போ, மதுவை கூட்டிட்டு வா, நான் உன் வீட்டுக்கு வரேன்.
ம் சரி சஞ்சய்.
டேய் இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமாடா? டேய் அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும்டா. பிளான் போட்டிருக்கிறது யாரு? என்னோட ஆளாச்சே. டேய் மச்சான், மதுவோட அப்பா இப்போ எப்படிடா இருக்காரு? டேய் ஒரு வழியா அவரை பத்தி கேட்கணும்னா உனக்கு தோணுச்சே. ஏண்டா எவ்வளோ நேரம் கழிச்சு கேட்குற? ம் டேய் எங்கடா என்ன கேட்க விட்டீங்க? ஆளாளுக்கு ஒன்று பேசி என் மைண்டவே கொலாப்ஸ் பண்ணிட்டீங்களேடா. சொல்லுடா, எப்படி இருக்காரு? என்னடா ஆச்சு அவருக்கு? டேய் மச்சான், பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லடா. அவருக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் சுகர் எல்லாமே இருக்குல்ல. ஆனாலும் நேற்று அதிகமாக டென்ஷன் ஆனதுனால ப்ரெஷர் அதிகமாயிருக்கு. ஸோ ஹை ப்ரெஷர் ஆனதுனால தான் மனுஷன் உடனே அன்கான்சியஸ் ஆயிட்டாரு. நேற்று டாக்டர் செக் பண்ணிட்டு ப்ரெஷர் டேப்லெட் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் வீக்குக்கு அப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் டேப்லெட் எப்படி போடுறது என்னன்றது டாக்டர்கிட்ட கன்சிடர் பண்ணணும். ஆ அடுத்த வாரம் செக்கப் வர சொல்லியிருக்காங்கடா. போயிட்டு தான் என்னன்னு பார்க்கணும். இப்போதைக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ம் நீ ஃபீல் பண்ணாதடா. ம் சரிடா மச்சான், நான் கூட எதுவும் சீரியஸாக இருக்குமோன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன்டா. ம் இப்போதான் தெரிஞ்சிருச்சுல. சரி வா கிளம்பலாம்.
உன்னை கேட்டா என் நெஞ்சை அள்ளிக் கொடுத்தேன். தினம் நான் தான் என் அன்பே முள்ளில் படுத்தேன்.
பாவம் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. எல்லாம் என்னால தான். போயும் போய் இந்த அருணை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேனே. இவனை பற்றி முதையே தெரிஞ்சிருந்தா அவன் கூட பழகிருக்கவே மாட்டேன். எப்படி நல்லவன் மாதிரி நடிச்சான். ச்சே, நான் எப்படி அவனை நம்பினேன்? எனக்கு எப்படி அவன் அடையாளம் தெரியாமல் போனான்? கடவுளே. மது, ஆ வா இந்து, என்ன விஷயம்? அது வந்து மது, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். ஆ எதா இருந்தாலும் சொல்லு இந்து. ஆனால் அந்த அருணை பற்றி மட்டும் தயவுசெய்து பேசாத. அதை பற்றி நீ பேச வந்திருக்கனா தயவுசெய்து கிளம்பு. ஏய் இல்லை மது, அருணை பற்றியெல்லாம் நான் பேச வரல. பின்ன? ஏய் எங்கள் அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்கப்பா. எங்கள் வீட்டுக்கு வரியா? நீயும் வீட்டில் தானே இருக்க. சரி அதான் வந்து கூட்டு போகலாமேன்னு வந்தேன். ம் வரியா? ஹே இல்லைப்பா, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. நான் இன்னொரு நாள் உங்கள் அம்மா வந்து பார்க்குறேனே. ம் அச்சோ, இவன் இப்படி சொல்கிறா? சரி மது, பரவாயில்ல. எங்கள் அம்மா உன்னை பார்க்கணும்னு ஆசையாக சொன்னாங்க. சரி இருக்கட்டும், நீ உடம்பு பார்த்துக்கோ. பாய், வரேன். ஏதாவது சொல்லுடி, வர்றேன்னு சொல்லு. என்ன அமைதியாக இருக்கா? என்னடி மது பண்ணுற? இதெல்லாம் தப்பு. உன்னை பார்க்கணும்னு ஒருத்தவங்க கூப்பிட்டு விட்டுருக்காங்க. ம் இப்படி செய்யக்கூடாது. இந்து வர வர. ஆ சொல்லு மது. அது வந்து சரி இந்து, நானும் வரேன், வா போகலாம். அப்புறம் இந்து, ஆண்டி எதுக்காக என்ன பார்க்கணும்னு சொன்னாங்க? அச்சோ திடீர்னு கேட்குறாளே, நான் ஏதோ யோசிச்சுட்டு வரலையே.
அது என்னன்னு தெரியல மது, அம்மா உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னாங்க, அவ்வளோதான். வரியா? ஆ வரேன் இந்து, வா போலாம். அம்மா, எம்மா, அடி எதுக்குடி எப்ப பாரு கத்திக்கிட்டே இருக்க சொல்லு. அம்மா, நீ மதுவை பார்க்கணும்னு சொன்னீல, கூட்டு வந்திருக்கேம்மா. என்னடி சொல்ற, நான் எப்ப பார்க்கணும்னே? சுச்சோ மம்மி, சொதப்பிராத மம்மி. என்ன ஆண்டி நீங்க தான் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா? என்ன இந்து, என்ன இதெல்லாம்? ஹே மது, உன் பேரை மட்டும் சொன்னதுனால எங்க அம்மாவுக்கு புரியலப்பா. அம்மா, இவ மதுமா, நம்ம கருணாகரன் அங்கிளோட பொண்ணு. நீ கூட அப்பதை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தியே. ம் சொன்னேல, அதனால தான் நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ம் இவ என்ன உளறிட்டு இருக்கா? நான் எப்ப கருணாகரன் அண்ணன் பொண்ணை பார்க்கணும்னு சொன்னேன்? இது இந்து.
அடடே வாமா மது. ஏமா இந்து, இவதான் மதுவா? இவ்ளோ வளர்ந்துருக்கா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படிடா கண்ணு இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நீங்க மது வர சொல்லியிருந்தீங்களா?
என்ன சரளா இது, எப்ப பாரு இதே மாதிரிதாம்மா, எதனாலும் சொல்லிட்டு அப்படியே மறந்துடுவா. நம்ம தானடி சொன்னோம் இந்துகிட்ட சொல்லி மதுவை கூட்டிட்டு வாமா பாக்கணும் போல இருக்குன்னு சொன்னோம்ல, அதுவும் உள்ள மறந்துட்டியா?
என்னோட அப்பா அப்பா தான் எவ்வளோ அழகா சமாளிக்கிறாரு. Thank you daddy. என்னங்க சொல்றீங்க, நம்ம எப்போ பேசணும்? It's okay uncle, இதுல என்ன இருக்கு? சரி அப்ப நான் கிளம்புறேன் அங்கிள். அச்சோ, இவன் என்ன கிளம்புறீங்களா?
மாடி மது, இப்பதானே வீட்டுக்கு வந்திருக்க, வாடா கண்ணு போ. இந்துமா உன்னோட ரூமுக்கு கூட்டி போ, கொஞ்ச நேரம் பிள்ளை இங்க இருக்கட்டும், மதியானம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். என்னடா
அங்கிள்? அது வந்து பரவாயில்ல அங்கிள், இருக்கட்டும்.
பாருடா மது, இதுவும் உன் வீடு மாதிரிதான், நீ தயங்கவே தேவையில்லை. ம் இந்துமா உன்னோட ரூமுக்கு கூட்டு போ.
<laughs> சரிப்பா, வா மது, ரூமுக்கு போலாம். இந்து, உங்க அம்மா அப்பா ரியலி கிரேட்பா. அதுலேயும் அப்பா சொல்லவே வேணாம், நல்லா பழகுறாரு. ம் எனக்கு அவரை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. <laughs> இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மது. எனக்கும் ஒன்ன மாதிரி தான். My dad is my first hero. ம் நமக்கு மட்டும் இல்லை இந்து, எல்லா பொண்ணுங்களுக்குமே அவங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. <laughs> ம் ஒரு வழியாக மது இங்கே கூட்டு வந்தாச்சு. இந்த ரெண்டு பேரும் எங்கே போனானுங்க? இன்னும் ஆளை காணுமே. சரி மது, நீ உட்காரு, நான் உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஏய் இருக்கட்டும்ப்பா, எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? எனக்கு தேவைன்னா நானே போய் குடிச்சுக்கிறேன். அப்பா சொன்னதை மறந்துட்டியா? இது எனக்கும் வீடு மாதிரி தான். ம் <laughs> சரிம்மா, இது உன்னோட வீடு தான், போதுமா? <laughs> இந்து, நான் சிரிச்சே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. இன்னைக்கு தான் உங்க அப்பா அம்மா பார்த்த பிறகு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம் இந்த வீடே சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும்.
மது,
நீ எதுக்கு இங்க வந்த? சீ, முதல் இந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன். ஏ மது ப்ளீஸ் இரு மது. அருண் உன்கிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்கிறான், அவன் சொல்றது மட்டும் கேளேன். அப்போ இதெல்லாம் உன்னோட பிளானா இந்து? இங்க என்னை கூப்பிட்டு வந்து இந்த அருண் கிட்ட பேச வைக்கிறதுக்காக தான் கூப்பிட்டு வந்தியா? ச்சே, நான் தான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். நீங்க எல்லாருமே ஏமாத்துக்காரங்க தானே. உன்னை நம்பினது என்னோட தப்பு தான். நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ் மது, திரும்ப திரும்ப என்ன குற்றவாளி மாதிரி ட்ரீட் பண்ணாத. தயவுசெய்து நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோ. உண்மை என்னன்னு தெரிஞ்ச பிறகு நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் அதை ஏத்துக்கிறேன்.
குற்றவாளி மாறி என்ன? நீ தான் குற்றவாளியே. இதுல என்ன மாதிரி? மது, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீயே புரிஞ்சுக்குவ. நான் எந்த உண்மையும் தெரிஞ்சுக்க விரும்பல. அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே. எங்க அப்பா என்கிட்ட சின்ன வயசுல இருந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல நான் என்ன தெரிஞ்சுக்கணும்? சாரி இந்து, உன்னை நம்பி இங்க வந்த பாரு, என்ன சொல்லணும்? நான் கிளம்புறேன்.
என்ன மது, எங்க கிளம்பிட்ட?
ம், நான் எங்க வேணா போவேன், அதை யார்கிட்டயும் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
என்னடி மது, எப்ப இருந்து இப்படியான? எப்பயுமே உன்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பியா?
என்ன சொல்ற?
ம், ராஜேந்திர அங்கிளும் லட்சுமி ஆண்டியும் உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக தானே இங்க வந்திருக்க. ம், இப்ப உடனே கிளம்புனா அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க? அதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டியா?
என்ன சஞ்சய், ரொம்ப ஸ்மார்ட் நினைப்போ? ம், இப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணா நான் இங்க இருந்துருவேன்னு நினைக்கிறியா?
ம், யாரையும் பிளாக்மெயில் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல மது. ரியாலிட்டி என்னவோ அதை தான் நான் இப்ப சொன்னேன். அது உனக்கு பிளாக்மெயிலா தெரிஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ம், இப்போ என்ன உங்களுக்கு என்கிட்ட என்னதான் சொல்லணும்? சொல்லி தொலைங்க, கேட்டுட்டு போறேன்.
ஏய் அருண், நீ ஏன்டா ஃபீல் பண்ற? உண்மை என்னன்னு அவளுக்கு சொல்லுவோம். அதுக்கப்புறமா அவ புரிஞ்சுக்கலைனா அது அவளோட பாடுடா. நீ ஃபீல் பண்றதுல அர்த்தமே கிடையாது.
இந்த அருண் எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்றான்? ச்சே, இப்படி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணியே நம்மளை நம்ப வச்சு கழுத்து அறுத்துருவான். ம், இல்லடி மது, இவனோட முகத்தை பார்த்து ஏமாறக்கூடாது.